இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் அக்டோபர் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபதாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விசாக நட்சத்திரம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம். ஸோ குரு இன்றைய நாள் பார்க்கும் பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். Which is very பாசிட்டிவ்னு சொல்லலாம். அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து பணம் பல மடங்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது. அதாவது அசுராதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், அதே மாதிரி தேவனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு, இது ரெண்டுமே கனெக்டா இருக்கனால காசு பணம் பொங்கி இருக்கக்கூடிய நாள். ஃபேமிலிக்குள்ள அந்யோன்யம் நல்லா இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் நல்லா இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே ரொம்ப சூப்பரா செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை அந்தஸ்துகள்ல நல்ல வெற்றி உண்டுக்கும். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து வேலை ஈஸியா கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து ஒரு லோன் க்ளோஸ் பண்ற மாதிரி வாய்ப்புகள். சில பேர் அருமையான வண்டி வாகனங்கள், சில பேர் ஆடை அணிபரணங்கள், அது ஆடை ஆபரணங்கள் அணிகலங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. பெண்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுடைய ஹெல்த் எல்லாம் வந்து இப்ப சரியாயிடும். ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய நாள். மகாலட்சுமி வழிபுறம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய வெற்றிகளை குவிக்கும். அதாவது அஞ்சாம் இடம்ங்கிறது பஞ்சமஸ்தானம், அது வந்து தெய்வத்துடைய அனுகிரகம், போன ஜென்மத்துல செய்திருக்கக்கூடிய புண்ணியம் இன்றைய நாள் நல்ல வற்றியாக இருந்தனால பொதுவாகவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு வீரியம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி ஒரு வீரியமா எடுத்து பண்றது. அதே மாதிரி சமயோஜித புத்தி அதிகரிக்கிறது. வீட்டுல நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களால ஈஸியா எடுத்து முடிக்க முடிய முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த விதமான மன வருத்தம் இருக்காது. எல்லாத்துலயுமே பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க எடுக்கக்கூடிய காரியங்களாகட்டும், நீங்க செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும் எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குவது, வீட்டுல ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, ஒரு சில பேர் வந்து இந்த என்ன சொல்றது கலை சிற்பங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம், இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த விதமான மன வருத்தம் இருந்தாலும் இன்றைய நாள் அது கண்டிப்பாக அது கிளியர் ஆயிடும்னு சொல்லலாம். மனோதிடம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்க போறது. உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான தருணங்கள் எதுவா இருந்தாலும் சரி இன்றைய நாள் கண்டிப்பாக முடியக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ரொம்ப பெரிய அளவுக்கு இன்றைய நாள் வந்து ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள். எல்லா பிளான்லயுமே சக்சஸ் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். நீங்க என்ன நினைக்கிறாலும் சரி அது எல்லாமே உங்களுக்கு ஈஸியா நடந்து முடியக்கூடிய நாளா இருக்கப்படுது. அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு இனிமையான குழுமையான செய்திகள் வந்து சேரும். ஏன்னா மூன்றாம் இடம்னா அது பேர் உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த உபஜயஸ்தானத்துல பொதுவா சுக்கிரனும் குரு நின்ற நட்சத்திரம் செவ்வாயாக கனெக்ட் ஆகும் பொழுது கண்டிப்பா மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மனசு ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய வகையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஆன்லைன் மூலியமா ஒரு நல்ல செய்தி, ஒரு தகவல் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். கோபதாபங்களை குறைத்தால் வெற்றி பெறுவது நீங்கள் தான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் லைட் ப்ளூ நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கிறதுனால பொருளாதாரத்துல அபாரமான ஏற்றம் உண்டும். கொடுக்கல் வாங்கல்ல பெரிய சக்சஸ் இருக்கு. காசு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான காசு பணமும் நல்லா வரும். இன்னொன்னு இனிமையா பேசுவது, மற்றவங்களை ஈஸியா வந்து நம்ம பேசி கன்வின்ஸ் பண்ணக்கூடிய தத்துவம், அதெல்லாம் இன்றைய நாள் ரொம்ப பெரிய அளவுக்கு உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களால பண்ண முடியுங்கிற தைரியம் கொடுக்கும். எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய விஷயங்கள்ல பெரிய சக்சஸ், பெரிய ஏற்றம் கொடுக்கும். எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த விதமான சங்கடமா இருந்தாலும் சரி, அது ஈஸியா உங்களால முடிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். கோபதாபங்களே இல்லாம ஒரு காரியத்தை எப்படி முடிக்கிறதுன்னு கேட்டா உங்களை தான் வந்து கேட்கணும். அந்த அளவுக்கு பட்டை கலப்புங்க. நிறைய பேருக்கு கௌரவங்கள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். ஃபேமிலி, குழந்தை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் எல்லாமே உங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் கொஞ்சம் சுப செலவுகள் நிறைய ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி அனுகிரக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் நிறைய ஆகும். ஃபேமிலிக்காக, பெண்களுக்காக இந்த மாதிரி நிறைய விரயங்கள் செய்யக்கூடிய நாள். அது சுப விரயமாக இருக்கப்படுது. குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் விரயம் பண்ணுவீங்க, படிப்புக்காக விரயம் பண்ணுவீங்க. ஆனா இந்த விரயங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்டா கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவா கொடுக்கும். அதனால பெரிய பாதிப்புகள் கொடுக்குற மாதிரி ஒண்ணும் கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடத்தி முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெரிய நம்பிக்கை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனோதிடம், சங்கல்பம் அதிகரிக்கும். காசு பணம் அதிகமாக வரக்கூடிய லாபம் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு லாபத்தை கொடுக்கிற மாதிரி எல்லாமே பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள். வாய்ப்புகள் தேடி நல்லபடியா வரும்பொழுது இதை கரெக்டா பிடிச்சுக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா லாபஸ்தானத்தை உட்காரும் பொழுது உங்களுடைய யாராவது ரெஃபரன்ஸ் மூலியமாவோ ஏதோ ஒரு நமக்கு ரொம்ப க்ளோஸான ஆட்கள் மூலியமாவோ கண்டிப்பா காசு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுக்கு பெரிய ஒரு ஏற்றம் கொடுக்கும். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஏற்படக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகள்ல முக்கியத்துவம் பெறக்கூடிய நாள். நிறைய பேர் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய பேர் புடவை வியாபாரம் பண்ணுவீங்க, அப்பேரல் வியாபாரம் பண்ணுவீங்க, கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய சக்சஸ் கொடுக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு பேர் எப்பவுமே உங்க கூட இருக்கிற மாதிரி இன்றைய நாள் நடக்கும். அது உங்களுக்கு பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கும். எல்லாத்துலயுமே பெரிய நிம்மதி, எல்லாத்தையுமே பெரிய ஒரு ஏற்றம், சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் அற்புதமாக இருக்கிறது. தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கும் பொழுது உங்களுடைய லைஃப்ல எதை தொட்டாலும் சரி பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். வருமானம் நல்லா வரும். இன்னொன்னு, ஒரு விஷயத்துக்காக நீங்க போகும்போது அந்த விஷயம் தானா வந்து அமையும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தானாகவே வந்து உங்களுக்கு அமைத்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மிகவும் யோகமான நல்ல நாளாக இன்றைய நாள் முழுக்க முழுக்க இருக்க போறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல பொதுவா அந்த குரு என்ற நட்சத்திரம் சந்திரன் தொடர்பு வரும் பொழுது வாயு பிடி நடக்கும். சில பேருக்கு திடீர்னு பிடிச்சுக்கும், சில பேருக்கு வெளியே பணம் கொடுத்து வராம இருக்கிறது, இல்லைன்னா வீட்டுக்குள்ள வந்து தேவையில்லாத சண்டைகள், இல்லைன்னா வாழ்க்கை துணையோட வாயில வரக்கூடிய விஷயங்கள் நம்ம கேட்க முடியாத மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறது, சின்ன சின்ன அகௌரவமான விஷயங்கள், இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதுவா இருந்தாலும் சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டோம்னா நல்லது. இல்லைன்னா தேவையில்லாம இஷ்யூஸ் வருங்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவை கண்ட்ரோல் பண்ணுங்க. மறதியை வந்து கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்க நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் லைட் கிரீன் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.